சர்வதேச சிறுவர் தினம் மற்றும் முதியோர் தினம் இன்று பாதுகாப்போம், சமமாக மதிப்போம். சர்வதேச சிறுவர் தினம் மற்றும் முதியோர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. உலகளாவிய ரீதியில் சிறுவர்களை மகிழ்விக்கும் நோக்கிலும் அவர்களின் உரிமைகளை உறுதிப்படுத்தும் நோக்குடனும் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. பிள்ளைகளை பாதுகாப்போம், சமமாக மதிப்போம் என்ற தொனிப்பொருளில் இந்த ஆண்டு சர்வதேச சிறுவர் தினம் கொண்டாடப்படுகிறது. சிறுவர்களின் உரிமைகள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. சிறுவர்களுக்கு இடையே புரிந்துணர்வையும் பொதுநிலைப்பாட்டையும் ஏற்படுத்துவதை நோக்காக கொண்டு பதினான்கு பன்னிரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு அன்று ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட யோசனைக்கு அமைய அக்டோபர் முதலாம் திகதி உலக சிறுவர் தினம் பிரகடனப்படுத்தப்பட்டது. அன்று தொடங்கி இன்று வரை உலகம் முழுவதிலும் அக்டோபர் முதலாம் திகதி சிறுவர்களுக்குரிய தினமாக கொண்டாடப்படுகிறது. பிள்ளைகளுக்கு ஏற்ற சூழலை உருவாக்குவது பெற்றோர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரினதும் கடமையாகும். உலக நாடுகளில் இடம்பெற்ற யுத்தங்கள், கலவரங்கள், இயற்கை அனர்த்தங்கள் ஆகியவற்றில் அதிகமாக பாதிப்புக்குள்ளானவர்களில் சிறுவர்களும் முதியவர்களும் உள்ளடங்குகின்றனர். எனவேதான் ஒவ்வொரு நாடுகளும் சிறுவர்களினதும் முதியவர்களினதும் முக்கியத்துவத்தை உணர்ந்து அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் என்ற அடிப்படையில் இந்த தினத்தை கொண்டாடுகின்றனர். இதேவேளை உலக அளவில் சிறுவர்கள் தொடர்பில் ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியத்தினால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின்படி ஒவ்வொரு ஆண்டும் உலகிலுள்ள சிறுவர்களில் பதினாறாயிரம் பேர் மரணிக்கின்றனர். பத்து வயதிற்கும் பத்தொன்பது வயதிற்கும் இடைப்பட்ட இரண்டு மில்லியன் பேர் வரையில் எச் I V தொற்றுக்கு உள்ளாவதுடன் அவர்களில் ஐம்பத்தி ஆறு சதவீதம் சிறுமியர்களாகவே உள்ளனர். ஒவ்வொரு பத்து நிமிடத்திற்கும் ஒரு பெண் குழந்தை காரணமின்றி அல்லது வன்முறைகளினால் உயிரிழக்கின்றார். உலகம் முழுவதிலும் மரணிக்கின்ற ஐந்து வயதுக்குட்பட்ட சிறுவர்களில் ஐம்பது வீதமானோர் போசாக்கின்மையால் மரணிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சிறுவர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் பொருளாதார சுரண்டல்களிலிருந்து தம்மை பாதுகாக்கும் உரிமை, பாலியல் வல்லுறவுகளிலிருந்து பாதுகாக்கும் உரிமை, சித்திரவதைகள் போன்ற தண்டனைகளில் இருந்து தம்மை தவிர்த்துக் கொள்ளும் உரிமை மற்றும் சுதந்திரத்திற்கும் பாதுகாப்புக்குமான உரிமைகள் அனைத்தும் சிறுவர்களுக்கு உரித்தானவையாகும். இன்றைய காலத்தில் சிறுவர் மீதான துஷ்பிரயோகம் என்ற விடயமானது ஒட்டுமொத்த உலகையும் உலுக்கிக் கொண்டிருக்கும் பேராபத்தான விடயமாக பார்க்கப்படுகிறது. சிறுவர் துஷ்பிரயோகம் என்பது சிறுவர்களை தவறாக வழிநடத்தும் அனைத்து வித தவறுகளையும் உள்ளடக்குகிறது. சமூக கட்டமைப்புகள் அடிப்படையில் ஆண் பிள்ளைகளாலும் பெண் பிள்ளைகளாலும் எந்த ஒரு வயது வேறுபாடுகளின்றி தினம் தினம் சிறுவர்களுக்கு எதிரான துஷ்பிரயோகங்கள் நடந்தேறிய வண்ணம் உள்ளன. விவரமறியாத சிறுவர் சிறுமியரை வயதில் மூத்தவர்கள் தமது பாலியல் வக்கிரகங்களுக்கு இரையாக்கும் சம்பவங்கள் தொடர்கின்றன.
உலகம் முழுவதிலும் இடம்பெறுகின்ற வன்முறைகள் மற்றும் பாலியல் ரீதியிலான துன்புறுத்தல்கள் காரணமாக பெரும் எண்ணிக்கையிலான சிறுவர்கள் பாதிக்கப்படுகின்றனர். மறுபுறத்தில் போட்டித்தன்மை வாய்ந்த கல்வியின் படிபிடியில் குழந்தையின் பருவம் சிக்கியுள்ளதுடன் இன்னொரு புறத்தில் நவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள், ஆபாச மற்றும் கொடூர காட்சிகளை கொண்ட சினிமா, போதை மற்றும் புகைத்தல் ஏனைய சமூக காரணிகள் காரணமாக சிறுவர்கள் பல்வேறு பாதிப்புகளையும் சவால்களையும் எதிர்நோக்குகின்றனர். எமது நாட்டை பொறுத்தவரையில் பொருளாதார சிக்கல் நிலைமை காரணமாக சிறுவர்களை வேலைக்கமர்த்துதல், அவர்களின் கல்வியினை தடை செய்தல், வீட்டு வேலை கமர்த்தல், பாலியல் திருமணம் மற்றும் சிறுவர் உரிமைகளை மீறும் செயற்பாடுகள் தொடர்ந்தும் அரங்கேறுகின்றன. இலங்கையில் புள்ளி விவரவியல் திணைக்களத்தால் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் சிறுவர்கள் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் பிரகாரம் ஐந்து முதல் பதினேழு வயது வரை நாற்பத்தைந்து லட்சத்து எழுபத்தி ஓராயிரத்து நானூற்றி நாற்பத்தி ரெண்டு சிறுவர்கள் உள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ளது. அவர்களுள் நாற்பத்தி ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒரு சிறுவர்கள் பாடசாலைக்கு செல்கின்றதாகவும் ஏனைய நான்கு லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒரு பேர் பாடசாலைக்கு செல்வதில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள சிறுவர்களின் மொத்த சனத்தொகையில் நூற்றுக்கு ஒன்பது தசம் ஒன்பது சதவீதமானவர் இது பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் ஒரு லட்சத்து மூன்றாயிரத்தி எழுநூற்றி நான்கு சிறுவர்கள் வேலைக்கு செல்பவர்களாக உள்ளார்கள். அவர்களுள் ஐம்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சிறுவர்கள் தொழிலில் ஈடுபடுகின்ற போதும் சிறுவர் தொழிலாளர்களாக அவர்கள் வகைப்படுத்தப்படவில்லை. எஞ்சியுள்ள நாற்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூற்றி பதினான்கு சிறுவர்கள் சிறுவர் தொழிலாளர்களாக உள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த சிறுவர் தொழிலாளர்களுள் நான்காயிரத்தி எழுநூற்றி ஏழு பேர் மட்டுமே அபாயகரமற்ற தொழிலில் ஈடுபடுவதாகவும் ஏனைய முப்பத்தொன்பதாயிரத்தி ஏழு சிறுவர்கள் அபாயகரமான தொழிலில் ஈடுபடுவதாகவும் புள்ளி விவரவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவர்களின் செயற்பாடுகளின் அடிப்படையிலான வகைப்படுத்தல்களின்படி பத்து லட்சத்தி எண்பத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு சிறுவர்கள் பாடசாலைக்கு செல்லும் செயற்பாட்டில் மட்டும் ஈடுபட்டுள்ளனர். மூன்று லட்சத்து பதினேழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு சிறுவர்கள் வீட்டு பராமரிப்பு பணிகளில் மட்டும் ஈடுபடுகின்றனர். ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பது சிறுவர்கள் பொருளாதார நடவடிக்கைகளில் மட்டும் ஈடுபடுகின்றனர். இருபத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு சிறுவர்கள் பாடசாலைக்கு செல்வதுடன் வீட்டு பராமரிப்பு பணிகளில் ஈடுபடுகின்றனர். முப்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி பதினோரு சிறுவர்கள் பாடசாலைக்கு சென்று கொண்டு வீட்டு பராமரிப்பு பணிகளில் ஈடுபடுவதுடன் பொருளாதார நடவடிக்கைகளிலும் ஈடுபடுகின்றனர். ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நான்கு சிறுவர்கள் பொருளாதார நடவடிக்கையில் ஈடுபடுவதுடன் வீட்டு பராமரிப்பு பணிகளிலும் ஈடுபடுகின்றனர். இரண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது சிறுவர்கள் பாடசாலைக்கு சென்று கொண்டு பொருளாதார நடவடிக்கையில் ஈடுபடுகின்றதாக புள்ளி விவரவியல் திணைக்களத்தின் ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவர்களை வேலை கமர்த்தும் அநேகமான சந்தர்ப்பங்களில் அவர்களது உரிமைகளும் மறுக்கப்படுகின்றமை வேதனைக்குரியது மட்டுமல்லாமல் அது தண்டனைக்குரிய பாரிய குற்றமாகவும் கருதப்படுகின்றது.
அதேவேளை சிறுவர்களுக்கு எதிரான கொடூரமான தண்டனைகள் அவர்கள் மத்தியில் உள ரீதியாகவும் உடலியல் ரீதியாகவும் பாதிப்புகளை ஏற்படுத்துவதுடன் இப்பாதிப்புகள் அவர்களது இளமை பருவத்திலும் அதிகளவு தாக்கம் செலுத்துவதாக ஆய்வு மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை இன்று உலக முதியோர் தினமும் கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு டிசம்பர் பதினான்காம் திகதி ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்திற்கு அமைய இந்த தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் முதியோர்களாக கருதப்படுகின்றனர். உலகளாவிய ரீதியில் அறுபது கோடி முதியவர்கள் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது உலக மக்கள் தொகையில் பத்தில் ஒருவர் அறுபது வயதுக்கு மேற்பட்டவராக இருக்கிறார். இது இரண்டாயிரத்தி ஐம்பதில் ஐந்தில் ஒருவராகவும் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பதில் மூன்றுக்கு ஒன்றாக இருக்கும் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டளவில் உலகில் ஆயிரத்தி இருநூறு கோடி மக்கள் வயோதிபர்களாக இருப்பார்கள் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இலங்கையில் முதியோர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் இருபத்தி இரண்டு தசவீதம் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இலங்கையில் சுமார் இருபத்தி இரண்டு லட்சம் முதியோர்கள் உள்ளனர். மொத்த சனத்தொகையில் இது பதிமூன்று சதவீதமாகும். முதியவர்களை அவர்களின் இயலாமையின் போது சரியாக கவனிக்காமை, சுகாதார வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்காமை, உரிய வகையில் உரிய நேரத்திற்கு உணவளிக்காமை, அவர்களை தனிமைப்படுத்தி வைத்திருத்தல், அவர்களின் கருத்துக்களுக்கு செவி கொடுக்காமை, துன்புறுத்தல், வார்த்தைகளால் காயப்படுத்துதல் போன்ற செயற்பாடுகள் மிகவும் பாதிக்கின்ற விடயங்களாக அமைகின்றன. நாம் நவீன தொலைத்தொடர்பு சாதனங்களுடன் செலவிடும் நேரத்தை குறைத்து சிறிய நேரத்தையாவது ஒதுக்கி முதியவர்களுடன் உறவாடுவதில் செலவிடுவோமாக இருந்தால் அவை அவர்களுக்கு ஆறுதலாக இருப்பதுடன் மாத்திரமல்லாது அவை எமது எதிர்கால வாழ்க்கைக்கு உதவியாக அமையும். காவோலை விழ குருத்தோலை சிரிக்கும் என்ற பழமொழியைப் போல் நாம் நம்முடைய வீட்டில் வசதியாக வசிக்கும் முதியோரை எவ்வாறு நடத்துகின்றோமோ அதனை பார்த்து பின்பற்றி எம்முடைய பிள்ளைகளும் எம் நடாத்துபவர்கள் என்பதை மனதில் இருத்தி செயற்படுவோம். முதியோர்களும் நமது காலத்தில் குழந்தைகளை சிறுவர்கள் போல் உள்ளதாலோ என்னவோ இந்த இரு தினங்களும் ஒரே நாளில் கொண்டாடப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.